மாதோபாரில் லிவோடோபா மற்றும் பென்சிரசைடு ஆகிய இரண்டு மருந்துகள் உள்ளன. இது பார்க்கின்சன்ஸ் நோய்க்கான சிகிச்சையில் பயன்படுத்தப்படுகிறது. இது இயக்கத்தை பாதிக்கும் நரம்பு மண்டலத்தின் முற்போக்கான கோளாறு ஆகும். இந்த மருந்து தசை கட்டுப்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது மற்றும் சாதாரண உடல் அசைவுகள் அனுமதிக்கிறது. இந்த மருந்தை உணவுக்கு முன் வெறும் வயிற்றில் உட்கொள்ள வேண்டும். இறைச்சிகள், மீன் அல்லது பால் பொருட்கள் போன்ற புரதச்சத்து நிறைந்த உணவுகளுடன் அல்லது அதற்குப் பிறகு Madopar உட்கொள்வதை தவிர்க்கவும், ஏனெனில் இது மருந்துகளின் உறிஞ்சுதலை பாதிக்கலாம். நீங்கள் கண்ட்ரோல் ரிலீஸ் Madopar காப்ஸ்யூல்களை எடுத்துக் கொண்டிருந்தால், நீங்கள் அதை மெல்லாமல் அல்லது நசுக்காமல் முழுவதுமாக விழுங்க வேண்டும். சில பொதுவான பக்க விளைவுகள் பின்வருவனவற்றை அடங்கும். உங்கள் வியர்வை, சிறுநீர், உமிழ்நீர் ஆகியவை ஆரஞ்சு நிறத்தில் தோன்றும். இந்த மருந்து குமட்டல் அல்லது வாந்தியையும் ஏற்படுத்தக்கூடும். இது நடந்தால் பிஸ்கட் அல்லது பழச்சாறு போன்ற புரதம் குறைவாக உள்ள சிறிய தின்பண்டங்களை எடுத்துக்கொள்ளவும். Madopar குறைந்த இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். இதன் விளைவாக படுத்திருந்த அல்லது உட்கார்ந்த நிலையில் இருந்து எழுந்திருக்கும் போது தலைச்சுற்றல் ஏற்படும். தலைச்சுற்றல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை குறைக்க படுத்திருந்த அல்லது உட்கார்ந்த நிலையில் இருந்து மெதுவாக எழுந்திருங்கள். உங்களுக்கு மயக்கம் ஏற்பட்டால் வாகனம் ஓட்டுவதையோ இயந்திரத்தை இயக்குவதையோ தவிர்க்கவும். இந்த மருந்து உடலின் நீங்காத கட்டுப்பாடற்ற அசைவுகள் ஏற்படுத்தக்கூடும். மிக அரிதாக இந்த மருந்து பின்வருவனவற்றை ஏற்படுத்தலாம். புதிய அல்லது மோசமடையும் நடத்தை அல்லது கிளர்ச்சி. மாயத்தோற்றங்கள், இது இல்லாத விஷயங்களை பார்ப்பது அல்லது கேட்பது. உங்கள் கண் பார்வையில் மாற்றங்கள் அல்லது கண் வலியை அனுபவிப்பது. சாப்பிடுவது, சூதாடுவது, பணம் செலவழிப்பது போன்ற கட்டுப்படுத்த கடினமாக இருக்கும் வலுவான தூண்டுதல்கள். இந்த அறிகுறிகள் ஏதேனும் தென்பட்டால் இந்த மருந்தை நிறுத்திவிட்டு உடனடியாக மருத்துவரை அணுகவும். உடலில் மாதோபாரின் உறிஞ்சுதலை குறைக்கலாம் என்பதால் இரும்பு சத்துக்களை தவிர்த்து குறைந்தது 2 மணி நேரம் Madopar எடுத்துக் கொள்ளுங்கள்.